பிடிச்சுக்கோ.
வருதுப்பா வருதுப்பா, அழகானதே கலக்குதுப்பா. பத்தாயிரம் ரூபாய் வெளியே போயிருங்க. சினிப்பிரியா மினிப்பிரியா தியேட்டர் உரிமையாளர் பி கே எம் செல்வம் மாடுப்பா. ஏய் நல்லா பிடிச்சு கட் பண்ணி விடுங்க, கையோட கட் பண்ணாதீங்க. மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போயிடுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காம தும்ள பிடிங்கப்பா. என்னப்பா எல்லாரும் இருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. எங்க ஒரு ஆள் பிடி, அழகா மாடு, ஆகா அழகு அழகா சூப்பர் நிக்கிதியா.
மாட்டுக்கு
எங்க ஒரு ஆள் பிடி பக்கத்துல போய், ஒரு ஆள் பக்கத்துல போய் நின்று பிடி. எங்க போவாப்பா தம்பி? சுற்று என்று கண்டது மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா.
தங்க காசு, அந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
எங்க பிடிங்க பாப்பா,
துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
எங்க பிடிங்க? பக்கத்துல தொடு பாப்பா. யாரா ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு. அங்க வேற அந்த பையனை கூட இழுத்துக்கியா, அந்த பையனை இழுத்துக்கா. ஆஹ் இழுத்துக்கா இழுத்துக்கா, அழகா அப்படி தூக்கிடு, எந்திரிச்சு ஓடு. பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் எங்க தொடு பாப்பா.
இப்படி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
தொடுறா தம்பி, புறா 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 புறா. ஆறா காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்த மாடு அவங்க இலங்கை செந்தில் மாடுப்பா.
தங்க நாணயம் மாட்டு. அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, மோதிரம் பா.
அழகு அழகையா அழகு சுண்டுதியா சுண்டுது எங்க சுண்டுது அழகு.
அப்ப அந்த மாட்டை பிடிச்சா மோதிரம். இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மோதிரம், மோதிரம் அந்த மாட்டு மோதிரம்.
இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் மோதிரம்.
அந்த மாட்டுக்கு இந்த ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா தங்க மோதிரம்.
அழகு அழகையா மாடு.
இந்த மாட்டை பிடிச்சா தங்க மோதிரம்.
மாண்புமிகு துணை அமைச்சர் வந்து மோதிரம். எங்க வாங்குறீங்களா பாப்பா? பிடிங்க பாப்பா, பிடியா புரியா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, தங்க மோதிரம்,
ஆடடா ஆடடா ஆறா சூப்பர். எங்க தொடுங்க பாப்பா. இலங்கையில இருந்து வந்திருக்கியா? எங்க பிடிங்க? பக்கத்துல போ பாப்பா, நெருங்கு. அழகான மாடு, சிறப்பான மாடு.
தங்க மோதிரம்.
அது நின்று ஸ்டில்லு தான் கொடுக்குது.
சூப்பர் மாடு. மாட்டை பிடிச்சு பாரு, மாட்டுக்கு தங்க மோதிரம்.
மீடியா புறம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இலங்கை தொண்டை மாடு. தொடர மாட்டேன் போகுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதியா?
மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டு உரிமையாளர் தங்க மோதிரத்தை வாங்கி அடுத்த மாட்டுக்கு சொல்லணும் ஒரு சைக்கிள் பா.
அறுபது மேட்டுப்பட்டி மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், இருபத்தி நாலாம் நம்பர் ஒரு சைக்கிள் வாங்கிக்க.
வீரன் வெற்றி பெற்றார். என்எம் கே டிரான்ஸ்போர்ட் சூர்யா மாடு. மாடு மாடு பிடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு. சூப்பர். அழகுடா தம்பி. ரெண்டு ரெண்டு மூணு. ஓகே தம்பி.
அப்பா வீரன் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாட்டை விட்டுருங்க.
வீரபாண்டி நவநீதன் மாடுப்பா.
வீரபாண்டி நவநீதன் மாடு. எங்க பிடிங்க?
அந்த மாட்டுக்கு
பேரு வந்து ஜெட்லி. எங்க பிடிங்க? எங்க மாடு வந்து உள்ளே விளையாடுது. மாடு உள்ளே விளையாடுது. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி வர சொல்லு.
ஆக ஆக அழகியா சூப்பரியா ஆடா கொத்துதியா கோரைதியா அழகான மாடியா.
மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா கொத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க. மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் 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 மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாட்டுக்கு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா நல்லா கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு, தங்க தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு, தங்க மோதிரம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆளுடா, ஆடா, ஆடா. வீரன் நானி. சூப்பர், சூப்பர், சூப்பர். ஏய், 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 பிடி. ஆ, ஆ, தள்ளி தூக்கிடு.
ஏய், தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு.
சூப்பர். ஆ,
மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு தங்க மோதிரம்.
காலை வெற்றி பெற்றது. தம்பி இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க. சூப்பர், அழகு அழகு. ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆகா அழகுடா தம்பி. விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க, இறுக்கி பிடிச்சுக்க பாப்பா. வீரன் சூப்பரா பிடி. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு.
ஆ ரைட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா, சூப்பர் பிடியா, சூப்பர். விஜயபாஸ்கர் கரிகாலன் மாடு.
விஜயபாஸ்கர் ஒரு தங்க மோதிரம்.
இல்லையா? இது இல்லையா?
அப்பா விஜயபாஸ்கர் அவர்களுடைய முன்னாள் அமைச்சர் சங்க விஜயபாஸ்கருடைய மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம், தங்க மோதிரம் பரிசு, தங்க மோதிரம்ப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள். ஆ, விட்றா தம்பி.
அப்ப மோதிரம், தங்க மோதிரம், தங்க மோதிரம்.
சூப்பரா. அழகா விட்டுறாதா. அழகு தம்பி, விட்டுறாதா தம்பி. இறுக்கி விட்றா. ஆடாடாடாடா. காலை வெற்றி பெற்றது. திருச்சி காஜாமலை சிவராமன் மாடுப்பா. திருச்சி காஜாமலை சிவராமன் மாடு.
நாற்பத்தி ரெண்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
அடுத்த மாடு
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. நீ ஓயாம ரெண்டு ரெண்டு
அப்படி
தங்க தங்க நாணயம்.
பேரா பிடிக்கிறீங்க தம்பி.
இந்த மாட்டுக்கு வந்து தங்க மாடு
கமிட்டி
விரைவு வருவ.
முதல்வர் வழங்கும் தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடிப்பா.
துணை முதல் சார்பாக ஒரு தங்க நாணயம்,
இந்த மாடு பிடிக்கிறவங்க நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க, நோட் பண்றதுக்கு.
ஒரு மிக்சி, ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி.
ஒரு ஆள் அழகா பிடி. ஏய் கயிறை கட் பண்ணல. இரு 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 இரு. கயிறை நல்லா கட் பண்ணி விடுங்க தயவு செய்து. நீங்க எவ்வளவு வேகமா இருக்கீங்களோ அவ்வளவு மாடு நிறைய காட்டலாம். ஆமா, திருச்சி மாவட்டம் சிவராமன் மாடு.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி,
பிடி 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 விட்டுறாத. ஆக அழகான இத்தியா அந்த பையனுக்கு. மாடு வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு. இங்க இருங்க, மாட்டின் உரிமையாளர் நீங்க மாடு பிடிக்க வந்திருக்கீங்க. ஏய் மாட்டின் உரிமையாளர் அப்புறம் போங்க, அப்புறம் பிரைஸ்ல நின்றுவேன். மாடு நல்லா நீங்க தான் பாக்க எடுக்கிறீங்க. காலை வெற்றி பெற்றது.
தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம்.
அழகான மாடு பாரு. முட்டுது எங்கே இந்த மாடு முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பர், அழகா ஆகா. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா.
பிடி பிடி பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துதியா. அப்படி
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடியா, ஒரு ஆள் போய் தொடியா.
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பா. ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ. மாடு வேற நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க இருக்கு?
பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
கண்ணன்
இந்த ஸ்லீப்பை கொடுத்துருப்பாங்க. எங்க யாரு எவ்வளவு நேரம் நிக்க நிக்கிறீங்க? வீரர்கள்லாம் எங்க எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு காலை வெற்றி பெற்றதுப்பா. கள்ளப்பட்டி மயிலாக மாடு பார்த்து பிடிங்க.
தங்க காசு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் எல்கைக்கு போயிருங்க, இங்க நிக்காதீங்க. பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா பிடியா பிடி, அழகா. எங்க ஒரு ஆள் பிடி. ஆகா அழகுடா, குத்துதுடா. சூப்பரியா சூப்பரியா, அழகு பிடிடா. விட்டுறாத தம்பி. சூப்பர் மாடு, சூப்பரா சூப்பர், அழகா மாடு.
மாடு பிடிபட்டது.
திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடுப்பா. இந்த மாடை பிடிக்க வாப்பா, மாடை பிடிங்க. ஒரு ஆள் பிடி. ஆடுறா, தூக்கி எறியா, தூக்கி எறியா. அழகு. அடுத்து பிடிச்சது தூக்கி எறிஞ்சிருச்சியா. பிடிக்கிற ஆள அப்புறம் தூக்கி எறியா, அழகா தூக்கி எறியா. காலை சூப்பர்.
காலை வெற்றி பெற்றதுப்பா. தங்க நாணயம்
திரைப்பட நடிகர் சூரி மாடு. மாடு பெயர் புருஸ்லி. மோகனா மோகனா மோகனா.
அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு மோதிரம்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆக அது உருளுது, ஆளு உருளுறா. பழங்கானத்தம்
நம்பர் எழுபத்தி ரெண்டு தங்க காசு வாங்கிப்பா.
பழங்கானத்தம் ராம் முனிகேஷ் மாடு. மாடு சூப்பரா இருக்கு. எப்படி வைப்பான்? அதான் அப்படியா? விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஆடுறா ஆகா சுத்துதா, சுத்துது பாரு, சுத்துது பாரு. ஆகா ஒரு ஆளு, ஒரு ஆளு. வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. அடுத்ததாக புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாடு பாது. காளி. ஏய் கொம்ப பிடிக்காம பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காம. சூப்பரா அந்த பையன் பிடிக்கிறான். அழகுடா தம்பி, அழகுடா. விட்டுறாடா கணேசனி போடா. அழகு தம்பி, சூப்பரா. விட்டுறா விட்டுறாத. சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர்
திருச்சி மாவட்டம் பிடாரி மாடுப்பா. ஒரு ஆள் அழகுடா தம்பி. ஆடா ஆடா ஆடா. மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் போய் ஒரு சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் துணை முதல்வர் வழங்குகிறார்.
ஏ
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
வாடிப்பட்டி திமுக பேரூர் செயலாளர் மு பால்பாண்டியன் மாடு.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
ஒரு ஒரு
ஒரு மோதிரம்.
அழகான பிடிடா. ஆகா ஆகா. காலை காலை சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்து மதுரை, மதுரை மாவட்டம் விலாச ராஜாமணி படுப்பா. வாகா அழகா ஆ தூக்குதா கிளப்புதியா சுத்துதியா அழகான மடியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் அப்படி அப்படி அப்படி
ஆகா பிடிச்சா வீரன் சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காலை வா.
சைக்கிள் சைக்கிள்
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காலை.
துணை முதல்வர் சைக்கிள் வாங்கி
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா தம்பி. பிடிக்கிற ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேண்ணா. பிடிங்க, ஒரு ஆள் பிடி. ஆஹ் திரும்பி வருதான் பாரு. இங்க இருங்க மாட்டுக்காரங்க, திரும்பியும் சொல்றேன், பரிசு இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். ரைட். காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக வாடிப்பட்டி கடுக்கன் மாடுப்பா. பிடிப்பா, ஒரே ஆள் பிடி பாப்பா. ஏய், கொம்ப பிடிக்க கூடாது, துமிழ பிடி. பாரியா சூப்பர். இது தேவையா? கொம்ப பிடிக்க கூடாதுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அழகியா அழகியா. ஏய் குத்துதியா, கொடைது ஓடு. ஆக தம்பி தம்பி வேசு தம்பி. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் தனசேகர் அவர்களின் காளைப்பா. திரு தனசேகர் அவர்களின் காளைப்பா. ஜெயங்கொண்டம் காளை சூப்பரியா. உள்ளே கலக்குதுப்பா, உள்ளே கலக்கு. எங்க பிடி பாப்பா? ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பரியா சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. பொன்னமராவதி மாடுப்பா. பிடி பாப்பா. ஒரு ஆளு கயரை நல்லா சுத்தி விட்டாங்க. அடுத்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் பி ஆர் அவர்களின் காளைப்பா. எங்க பிடிங்க, தெரிக்க விடுவாரியா.
தங்க நாணயம்,
அழகியா அழகா இளைய காளை, அழகான காளையா. ஏய் மாட்டின் உரிமை தள்ளிப்போ, மாட்டின் உரிமை தள்ளிப்போ.
ஒரு தங்க நாணயம்.
அழகா விளையாட நீங்க தான் கெடுக்கிறீங்கன்னு. அடுத்தது காஞ்சிரம்பேட்டை மலைச்சாமி மாடு.
மாடு பிடிச்சிட்டாங்க.
புறா புறா விட்டுறாரா? ஐயாப்பா சுத்துது. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு நீ பாப்பா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
விட்டுறா தம்பி, அழகா பிடிக்கிற தம்பி, விட்டுறாரா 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 தம்பி.
இல்ல சைக்கிள் சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். சூப்பர் தம்பி, விட்டுறா தம்பி.
முப்பத்தெட்டு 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 வீரரோட நம்பர் முப்பத்தெட்டு.
தூங்கிற இருக்கு, விட்டுரு. மாடு
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொம்பு பிடிக்காதீங்க தம்பி.
இந்த மாடு சைக்கிள்.
ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு. ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு.
அடுத்த மாடு. இப்ப கொம்ப கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
கொம்பு பிடிக்காதீங்கப்பா, துமிழ்ல பிடிக்கணும், கொம்பு பிடிக்காத.
மாட்டு வீரர்கள்
திருச்சி மாவட்டம் மகேந்திரன் மாடுப்பா.
ஒரு
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு
மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, பிடிங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத. சோல்டு சின்னதா இருக்கு, நல்லா இருக்கு பிடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரனும் சூப்பர். அழகா சுண்டுது சுண்டுது தம்பியை வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
அழகுடா தம்பி.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
ஆ மாடு போட்டு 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 இருங்க.
அந்த
ஏய் அழகுடா தம்பி. மூணு சுண்டு மூணு தம்பி தவணையா போட்டா.
மாடு வெட்டிச்சுல விடுங்கப்பா. மாடை விட்டுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை கண்டவராயன்பட்டி மாடுப்பா. மாடு உள்ளே சிங்கு சிங்கு தவுதுப்பா.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். துணை துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டு பின்னாடியே வருது, பின்னாடியே வருது, முன்னாடி முட்டுது. திருப்பி விடுங்க பாப்பா, டக்குன்னு கயிறை விடுங்க, கயிறை விட்டுருங்க. வாங்க பாப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி பாப்பா. அழகா பின்னாடி எத்துது.
துணை முதல்வர் சார்பாக ஏஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முன்னாடி கூப்பிடாதீங்க, முன்னாடி கூப்பிடாதீங்க தம்பி. இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க. சூப்பர், அழகு அழகு. ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆகா அழகுடா தம்பி, விட்டுறாத. ஏறி பிடிச்சுக்க, ஏறி பிடிச்சுக்க பாப்பா. வீரன் சூப்பரா பிடி. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு.
ரைட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா, சூப்பர் பிடியா, சூப்பர். நம்பர் பாத்துங்க, நம்பர்.
மாடுபிடி வீரர் ஒரு சைக்கிள்.
முப்பத்தி ஆறு நம்பர் முப்பத்தி ஆறு.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம்புதூர் ராஜேந்திரன் மாடுப்பா. பிடிப்பா, கயிறோடு எழுதிருக்குப்பா.
கயிறோட விட்டாருப்பா.
நல்ல மாட்டை கயிறை கட் பண்ண மாட்டீங்களே.
ஆஹா ஆஹா ஆஹா.
அழகா மாடு குத்துறியா, அழகா அழகா. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக வெளிச்சிரத்தம் எம் மணிகண்டன் திமுக கிளை செயலாளர் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு சூப்பரா இருக்கு, மாடு சூப்பரா இருக்கு,
தங்க காசு கொடுத்தாச்சு. தங்க காசு இருக்கு அதுல. ஒரு தங்க காசு, தங்க காசு, ஒரு கிராம் தங்க காசு.
மாடு சூப்பரா இருக்கு. ஒரு ஆள் பிடி வைப்போம், ஒரு ஆள் அழகா பிடி வைப்போம்.
சைக்கிள் டவுன் சைக்கிள்.
ஆகா மாடு சூப்பரா இருக்கியா. வீரன் சூப்பர் விட்டுறாத, வீரன் சூப்பர் விட்டுறாத, அழகா அப்படியா ஆடு விட்டுறாத. சூப்பர் வீரன் வெற்றி பெற்றார்.
மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள் வழங்கப்படுகிறது.
சிவகாசி சுரேஷ் பிரதர்ஸ் மாடு. இப்ப மாட்டினதை தள்ளி போயிருங்க, வரிசையில சொல்லிடுவோம்.
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி பார்ப்போம், ஒரே ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
அழக உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பார்ப்போம். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடிச்சுக்கோ, விட்டாத. சூப்பரியா, உதறி பிடிச்சியா, சூப்பரியா. அந்த பையன் தான் பாருங்கப்பா, அவன் காலை வெற்றி பெற்றது.
ரெஸ்கியூ வாங்க,
நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ரெஸ்கியூ வாங்க,
வாடிவாசல் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க,
ரெஸ்கியூ வாங்க. மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க. இப்ப மாடை உட்காதீங்க.
ஒரு இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாடை கழட்டிடுறாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பையன் என்னன்னு பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடுறாங்க, இருங்க. ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் மருப்பா, தள்ளி நில்லுங்கப்பா. ஒரு ஆள் பிடி வைப்பான், ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி, சூப்பரியா, அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பரியா, விட்டுறாத.
ஒரு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. சூப்பர்.
ஆகா காலை, காலை சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர், மாடு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
அடுத்ததாக அரியலூர் மாவட்டம் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஆஹ் காலை வெற்றி பெற்றது. மதுரை குளமங்கலம் மாடுப்பா.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை துணை முதல்வர்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பரியா, சுத்துறியா, பிடியா, சுத்துது, சுத்துறியா. இப்ப தாய மாடு வருது, அழகியா, அழகியா, ஒரு ஆள் பிடி, ஆகா, ஆகா, அழகியா, குளமங்கலம் மாடியா, சூப்பரியா, சுத்துதியா, சுத்தியா, பிடியா, பிடியா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்ததாக நடிகர் சூரி மாடாம்பா.
நடிகர் சூரி மாடுப்பா, நடிகர் சூரி மாடு.
பாருங்கப்பா,
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
பாருங்க.
மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு, மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
எப்பா நடிகர் சூரி மாடாம்பா.
சூரி அவர்களுடைய மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடு ஒரு துணை
ஒரு ஆள் பிடி, சூப்பரியா, ஓடிச்சியா, ஓடிச்சியா, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்கோங்க, சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் பெருங்குடி ராஜவேல் மாடுப்பா. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் ஏய் ஏய்
ஆகா, ஆகா, கொம்ப பிடிக்காத, அழகுடா. ஆகா, ஆகா, சூப்பர், பிடியா. ஆகா, ஏ கயிறு அங்கிட்டு போடு. ஏய் மாடு, மாடு பிடி, மாடு வந்து தடுக்காத. வீரன் வெற்றி பெற்றான். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றிய செயலாளர் நாராயணசாமி மாடுப்பா. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, மாடு உள்ளே குத்துதுப்பா, மாட்டு கயிறே குத்துது.
சிறந்த
எங்க பிடிங்க பாப்பா, தள்ளி நிக்காதீங்க தம்பி, வந்து பிடிங்க பாப்பா.
எல்லாம் பா- ஜாகிரதையா இருக்க சொல்லுங்க.
பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி, ஒரு ஆள் சூப்பர், விட்டுறாத. ஆஹா, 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 சுத்துதியா, சூப்பரியா.
அப்பா மாடு வெற்றி பெற்றது.
மா காலை வெற்றி பெற்றது. ஜி கே பாலு மாடுப்பா.
அடுத்த மாடு அப்பா, இந்த மாடு சைக்கிள் சைக்கிள் புடிச்சு பார், புடிச்சீங்கன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு விளையாண்டு தங்க காசு விளையாண்டா தங்க காசு.
சூப்பர் சுர்ரா சூப்பரா அழகு அழகு மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறு மாடு வெற்றி பெற்றது.
ஆகா கால சூப்பரியா, கால சூப்பரியா, அழகு அழகு. அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சிக்கங்க. சூப்பர் சூப்பர்
ஓடு ஓடு ஓடு, நல்ல அவர் தொட வர மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா. மாட்டின் உரிமையாளர்கள் எல்கைக்கு போயிருங்க. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா. இப்ப வர
அடுத்து வர்ற மாடு அது
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மாண்புமிகு முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
தொண்டைமான் புதுக்கோட்டை இசி எஸ்ஐ ஓய்வு அவர்கள் மாடுப்பா. நிறைய எழுதுறாங்கப்பா, ஊர் பேரு மட்டும் எழுதுங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு இப்போ ஒரு ஆள்
சூப்பரியா, ஆக அழகா தூக்குதா. காலை வெற்றி பெற்றது. ஆவியூர் கருப்புசாமி கோவில் பழங்கானத்தம் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. மாட்டு உரிமையாளர் cycle token, cycle cycle token வாங்கிக்கங்க. சைக்கிள்
பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, கொம்ப பிடிக்காதீங்கப்பா எப்பயுமே. சூப்பர் பா. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சீங்க.
ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்து. மாட்டு உரிமையாளர்
பொங்கல் வாழ்த்துக்கள். வேலூர் பிரதர்ஸ் தருண் மாடுப்பா.
வாங்கி
மதுரை மாவட்டம் வேலு பிரதர்ஸ் தருண் மாடு.
சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டீங்க.
காலை மேல தள்ளி போயிருங்க.
அப்பா அப்பா
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. எப்ப அங்க கொடுத்தாச்சான் கொடுத்தாச்சான். புடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆக அழகா சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்தது மதுரை மாவட்டம் காரக்கிணறு காதக்கிணறு மந்தையம்மன் கோயில் காளையா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் மாட்டு உரிமையாளர் தங்க காசு சைக்கிள் மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
காளை சூப்பரா இருக்கு.
இப்ப வேற ரெண்டு பேர் பிடிக்காங்க, ரெண்டு ரெண்டு பேர் தான் பிடிக்கிறீங்க நீங்க. சொல் பேச்ச கேட்க மாட்டீங்க.
ஒரு ஆளை பிடிச்சா தான்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பிடிங்கப்பா, பிடிங்கப்பா.
சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அழகியா கால சூப்பரியா, கால சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. இந்த
அடுத்து வருதும் சோபனபுரம் ஆனந்த் விநாயகம் மாடுப்பா. மாடு சூப்பரா இருக்குப்பா. உள்ளேயே சுண்டுது. எங்க பிடிங்க பாப்போம். மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க.
இந்த மாட்டிற்கு துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
பிடிங்க பாப்பா. ஆகா இங்க இங்க வாரியா முட்டுதியா, கல்லே முட்டுதியா, கல்லே முட்டுது.
ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க எங்க ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க ஆகா கல்லே குத்தி தூக்குது. ஆகா அடிச்ச வெள்ளையே பிடிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வருது. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. இங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரன் அழகியா.
மாடு வெளியேற்று.
ஆகா உள்ளே போய் வெளியில விளையாடுதான் பாப்பா. ஆடு ஆடு நின்று பார்த்தேன்.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. கம்மாப்பட்டி பால்சாமி கோட்டையன் மாடுப்பா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர் பா, பிடிப்பா, சூப்பர் பா, பிடிப்பா. எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும்.
அஞ்சு.
சூப்பர்.
ஏய் மணினா
எப்பா வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் உத்தங்குடி ரஞ்சித் குமார் மாடுப்பா. மதுரை மாவட்டம் உத்தங்குடி ரஞ்சித் குமார் மாடு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தங்க காசை பரிசாக அளிக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க காசுப்பா.
தமிழக துணை முதல்வர்
மாடுபிடி வீரர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா, முன்னாடி நிக்காதீங்க. மாடோட
மாடு வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க.
பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வைப்பா, ஒரு ஆள் பிடி. இது பார் மாட்டுக்காரரே பிடிக்கலையா, அதனாலதான் தள்ளி போய் நில்லுங்கன்றேன்.
மாடு விடவில்லை. மாட்டுக்காரர் கொடுத்து விடுங்க.
அலங்காநல்லூர் சிங்கப்பாண்டி கோயில் மாடுப்பா.
அடுத்து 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 அனுப்பிவிடுங்க.
அலங்காநல்லூர் சிங்கப்பாண்டி கருமாரியம்மன் கோயில் மாடு.
அடுத்து இந்த மாட்டுக்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குவார்.
வேகமா கழட்டுங்க, மாடு வருதுப்பா, போய் பிடிங்க பாப்பா. வீரர்களா மாடை பிடிங்க. யாரா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசுல. சூப்பர், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, தவள மாடு பிடி, பிடி பிடி. ஒரு ஆள் எல்கைக்கு போயிரு, எல்கைக்கு போயிரு. சூப்பர்.
மாடு பிடிபட்டது, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
காளைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டர்.
அழகு அழகு தம்பி. ஆஹா, விட்டுட்டானே விட்டுட்டானே.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு
காலை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் தங்கப்பாண்டி மாடு.
இந்த வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்
மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போயிருங்க தம்பி. மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க. எங்க பாப்போம், மாடு சூப்பரா இருக்கு, எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் பிடி பாப்போம், எங்க பிடி, ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். சூப்பர். தொட்டா பாருங்கய்யா. வெளியில ஓட்டம், வெளியில ஓட்டம், பின்னாடியே வருதுப்பா.
வேஷ்டி உள்ள கொடுங்க, வரும்போது உள்ள கொடுத்து விடுங்க.
Super super. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விட்டுறாத. ஆஹா ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமை
இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க. கட் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம் செலுத்துகிறது.
பொறுமையா பொறுமையா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடுப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறப்பாக களத்தில் களமாடும் காளைக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம்.
அழகான மாடு முட்டுது. எங்கே இந்த மாடு முட்டுது? பிடி ஒரு ஆளு. சூப்பர். அழகா அழகா. எங்க ஒரு ஆள் பிடி வைப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துதியா. அப்படி
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா, புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா? எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, தொடுயா, ஒரு ஆள் போய் தொடியா, அழகா தொடுவாப்பா.
தங்க நாணயம்.
ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ, மாடு வேற நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
கண்ணன்
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. எங்க வேற எவ்வளவு நேரம் நிக்க நிக்கிறீங்க? வீரர்கள்லாம் எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த பாடு வருதுப்பா. புடி புடி, ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் வருங்க. சூப்பர், அழகா ஆகா, இவ்வளவு நேரம் உள்ள முடிச்சிட்டியா?
ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா.
அழகு, அழகான மாடியா, அழகான மாடு. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.